அப்பெல்லாம் வந்து நைட்டு குளிச்சுட்டு படுக்கிற பழக்கம் ஒன்று இருந்தது இப்போ அதில் இல்லை இப்போ முகமாத அலம்பிட்டு நாம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அப்படி படுக்கணும் இது அந்த காலத்தில் இருந்தே மகாராணிகள் ராஜா காலத்தில் இருந்தே இந்த பழக்கம் உண்டு ஆமாம் அதுக்கு அடுத்த வந்த காலத்துலேயும் அது உண்டு ஜமீன் பரம்பரை இதில் வரைக்கும் உண்டு அது தான் வசியனை ஈர்ப்பு தானே வேற ஒன்றும் கிடையாது அவன் என்ன வசியம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலுமே என்னவோ வசீகரம் வேற வசியம் வேற வசியம்னா எதிரில் இருக்கிறோம் இருக்கிறது வசீகரம்னா நெருப்பில் காட்டி காட்டி அது தீஞ்சி தீஞ்சி எப்படி தீ குச்சி கொளுத்துன உடனே எரிஞ்சு தீஞ்சி போவோம் அதே மாதிரி தீயை தீய வியூ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்து இருக்காங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் வாழ்க நலம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேம்மா இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து முகவசியம் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இந்த முகவசியம் அப்படிங்கிறது என்ன இந்த முகவசியம் நம்ம பண்ணிட்டு போறதுனால நம்ம போற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சக்சஸ் கொடுக்குமா எப்பமே நம்ம வழக்கமான வார்த்தை தான் நான் ஆன்மீகம் தாண்டி ஒரு விஷயம் சொல்லுவேன் அந்த வசீகரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் எந்த ஒரு வியாபாரம் எந்த காரியமாக இருந்தாலும் வசீகரம் அவங்க வந்தாங்கப்பா நல்லா அவங்க வந்தாங்க அவங்க போனால் அந்த வேலை நடந்துடும் அவங்க பேச நடந்துடும் அப்படின்னா அது வந்து ஒரு வசீகரத்தை குறிக்கக்கூடியது அவங்களுக்கு அழகை குறிக்கக்கூடியது இல்லை அழகு வேறு வசீகரம் வேறு அதில் அந்த வசீகரங்கிறது எல்லாருக்கும் அவசியம் அதுவும் குறிப்பாக முகவசீகரங்கிறது ரொம்ப முக்கியம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது அவசியம் நம்ம ஒரு காரியமாக இருக்கிறோன்னா அந்த காரியம் நடந்துடணும் எங்கே போனாலும் வந்தாலும் ஒரு வியாபாரத்தில் இருக்க ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் அங்கே முக வசீக்கரம் இருக்கணும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப அவசியம் நான் சொல்லுவேன் எந்த ஒரு விஷயமும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுனால முக்கியம் அப்படி தேவை அப்படின்னா ரெண்டு மூணு விஷயம் இருக்குது அந்த ரெண்டு மூணு ஃபாலோ பண்ணோம்னா அந்த முக வசீக்கரம் நமக்கு வரும் மொத்தத்தில் பொதுவாக நமக்கு வந்து மெட்டீரியல்லாம் வச்சு பயன்படுத்தாமல் முகம் எப்போவுமே வசீகரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம் ஆனால் நம்ம செய்யக்கூடிய விஷயம் இதுதான் நைட்டு படுக்கிறச்சே நம்ம எப்போ நம்ம படுக்கிறோமோ அந்த நேரத்தில் முகம் அலம்பிட்டு முகம் அலம்பிட்டு ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நம்மக்கிட்ட பயன்படுத்திக்கிட்டு படுக்கணும் தூங்க தானே போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது இது ரொம்ப முக்கியம் தூக்கத்தில் தான் சில தேவதைகள்லாம் வரும் நமக்கு இப்போ இப்போ கடவுள் அணுகிறாங்க கனவுலாம் தெரியுமா சில எனக்கு அந்த கனவு வந்து அப்படியே நல்லது நடந்ததுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்களே அது தூக்கத்தில் தான் அதிகமாக அப்போது நமக்கு தேவதைகள்லாம் வந்து போகக்கூடிய நேரம்னு பார்த்தா அந்த பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவாங்க காலையில் அந்த மாதிரி இரவு காலங்களில் நம்ம வீட்டில் படுகிறதுச்சே நாம் ஃப்ரெஷ்ஷாக படுத்தால் தான் அந்த தேவதைகளுடைய அனுகூலம் நமக்கு நல்லா கிடைக்கும் அதனால் தான் அப்போல்லாம் வந்து நைட்டு குளிச்சுட்டு படுக்கிற பழக்கம் ஒன்று இருந்தது இப்போ அதில் இல்லை இப்போ முகமாக அலம்பிட்டு நாம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அப்படி படுக்கணும் இது பொதுவான கருத்து தான் ஆச்சா அதுக்கு அடுத்ததாக ஒன்று சொல்லுவோம் முகத்துக்கு பயன்படுத்தக்கூடியதில் முக வசீகரத்தில் மஞ்சள் ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சிருந்தது ஒரு காலத்தில் அந்த காலத்தில் இருந்து சமீபத்தில் அது போயிடுச்சு அது என்ன பண்ணணுன்னா அந்த வசீகரத்தை உருவாக்கி தரும் எல்லாருக்குமே ஒரு வசீகரத்தை கொஞ்சம் தோஷத்தை எடுத்து வசீகரத்தை பண்ணணும் அதனால் தான் மஞ்சள் முகத்துக்கு போட்டு பிடிக்கிற பழக்கம் இருந்தது இப்போ இன்றைக்கி அதிகம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாச்சு இன்றைக்கி இல்லை அது அப்போது நமக்கு அதுக்கு அடுத்ததாக பொதுவாக நமக்கு வேணும் அப்படின்னா முகத்துக்கு போடக்கூடிய குளிச்சுட்டு நான் சொல்றது நம்ம குளிக்கணும் குளிச்சுட்டு இந்த ஜவ்வாதுன்னு தெரியுமா ஜவ்வாது பேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும் அது கிடையாது ஜவ்வாது பவுடர் நல்ல ஹை குவாலிட்டி விலை அதிகமாக இருக்கிறதா பார்த்துக்கணும் உதாரணத்துக்கு ரெண்டு கிராம் தான் இருக்கும் கிடை எண்பது நூறுரூவா சொல்லுவாங்க அதை ரெண்டு கிராம் தான் அது வந்து மூலிகை தான் அது அதை அதை வாங்கி வச்சுக்கணும் நம்ம சாதாரணமாக யூஷுவல் நம்ம எப்படி பாத்ரூமில் குளிப்போமோ குளிச்சுட்டு பாத்ரூம்லையே வச்சு ஒரே ஒரு துளி அதை எடுத்து முகத்துக்கு தடவிணும் காலையில் அவ்வளோதான் அதாவது எப்படின்னா நம்ம தோட்டிட்டு முகத்தெல்லாம் தோட்டிட்டு ஒரு துளி கொஞ்சம் ஈரம் முகம் வந்து முகத்தில் வந்து ஒரு உடம்பூரம் ஒரு ஈரப்பதம் இருக்கும் குளித்த உடனே ஒரு ஈரப்பதம் இருக்கும் இல்லையா அந்த நேரத்துலேயே என்ன பண்ணணுன்னா ஒரு துளி எடுத்து முகத்தில் கழுத்துக்கு கீழ் பகுதியில் கையில் தடவிக்கணும் வந்தோம்னா இது அந்த காலத்தில் இருந்தே மகாராணிகள் ராஜா காலத்தில் இருந்தே இந்த பழக்கம் உண்டு ஆமாம் அதுக்கு அடுத்தடுத்தம் வந்த காலத்துலேயும் அது உண்டு ஜெமீன் பரம்பரை இதில் வரைக்கும் உண்டு அது இந்த ஜவ்வாது பயன்படுத்துகிறதுன்றது பழைய காலத்துலேருந்தே இந்த ஜவ்வாதுக்கு ரொம்ப முக்கியம் வாசனை திரவியத்துக்கு முக்கியம் அப்போலாம் என்ன பண்ணுவோம்னா அந்த இந்த ரோஜாப்பூ இருக்குது இல்லை இந்த ரோஜாப்பூவை வந்து நல்லா அரைச்சி களிம்பு மாதிரி பண்ணி வச்சுக்குவாங்க அதை பண்ணிட்டு அதை தட்டி காய வச்சு அந்த பவுட்ரு எடுத்து யூஸ் பண்ணாங்க மகாராஜா காலங்கள் எல்லாம் அப்புறம் அப்புறம் இப்படி வந்தது நிறைய மாற்றங்கள் இது என்ன பண்ணணும்னா இப்ப சமீபத்துல இது வந்து நல்ல வசீகரத்தை கொடுக்க கூடியது இது இயற்கையா நான் சொல்றது இப்ப சொன்னதெல்லாமே சாதாரணமா ரொம்ப இல்ல இதை தாண்டி எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடா இருக்கணும் அப்படின்னா மை செய்யலாம் வசியமை வசியமை முகவசிய வசியமைங்கிறது பொது பேரு ஆனா அதுல நிறைய இருக்கு பண வசியமை அப்புறம் சொர்ண வசிய மை அப்புறம் வந்து ஆள் வசிய முதல்ல இந்த வசியம்னாலே பயப்படுறாங்க இந்த வசியத்துக்கு என்ன பொருள் முதல்ல சொல்லுங்க ஈர்ப்பு தானே வேற ஒன்றும் கிடையாது அவன் என்ன வசியம் பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலுமே என்னவோ மை வச்சுட்டான்ற மாதிரி தான் வரும் ஒரு ஈர்ப்பு தானே அந்த ஈர்ப்பின் பேர் தான் வந்து அந்த வசியம் ஆகினதுன்றது சில பேருக்கு நான் இப்போ நம்ம இதிலே சொன்னோம்னா கேமரா மேலே ஒரு ஈர்ப்பு இருந்ததுனே இருக்கும் எந்த கேமரா வந்தாலும் வாங்கிக்கினே இருக்கிறது உடனே கேமரா மை வச்சு வச்சேன் நமக்கு இல்லை நம்ம அதுக்கு அதாவது அது மேல ஈர்ப்பு இந்த ஈர்ப்பு தான் வந்து வசியம்னு ஆயி போயிடுச்சு இது தப்பான வார்த்தையெல்லாம் கிடையாது தப்பான வார்த்தையே கிடையாது அது அது அதுல எந்த ஒரு தவறான வார்த்தைன்றதே கிடையாது வசியம்ங்கிறது நம்ம ஒன்னு ஒன்னு மேல ஈடுபாடு கொள்றதுக்கு அதை வேற வேற மாதிரி கொண்டு வந்து நீ கடைசியில வசியம்னா இப்படின்னு ஆயிடுச்சு அப்படி கிடையாது வசியம்ங்கிறது இதான் அர்த்தம் நம்ம இப்போ வந்து வசியத்துல இந்த மையில நிறைய ரகங்கள் இருக்கு நமக்கு வந்து முகவசீகரம் அதாவது நம்ம ஒரு இடம் போனோம்னா நமக்கு ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லணும் சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்குது என்னம்மா சொல்லு என்னங்க சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு சாந்தத்தை கொண்டு வர வைக்கிறதுக்கு தான் முகவசீகரம்னு பேர் அதாவது வசியமை வேற வசீகரம் வேற புரியறதா ரெண்டு வித்தியாசம் என்ன இருக்கு வசீகரம் வேற வசியம் வேற வசியம்னா எதிரில் இருக்கிறோம் இருக்கிறது வசீகரம்னா நான் வசீகரமாக இருப்பேன் என்ன பார்த்தா பிடிக்கும் உனக்கு என்ன பார்த்தா அவருக்கு பிடிக்கும் என்ன பார்த்தா செய்வாங்க இப்படிங்கிறது வசீகரம் வசீகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வசியம்ங்கிறது உன்னை இழுக்கிறது நான் வந்து உன்னை ஈர்ப்பேன் அதுக்கு பேர் வசியம் வசீகரம்னா நானே இருப்பேன் நான் சாரமே என்ன பிடிச்சி போகும் இவ்வளோதான் இப்போ இதுக்கு முக வசீகரம் செய்கிறோம் இதுதான் புரிஞ்சுக்கணும் நம்ம முக வசீகரமை என்ன பண்ணணும்னா இதே தான் இதில் ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா அது தேவை அதுக்கப்புறம் வந்து புணுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடல இருக்கும் குவாலிட்டியானது இருக்கணும் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குலாம் இருக்குது அது கிடையாது முந்நூறுவா ரேஞ்சுக்கு கேட்கணும் அதுக்காக நாமளாக போய் மூணுருவா கிடையாது இதை விட ஃபஸ்ட் குவாலிட்டியாக கொடுங்க அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்கும் அதில் புணுகு இப்போ புணுகு ஜவ்வாது இந்த ரெண்டும் நம்மக்கிட்ட இப்போ ரெடி ஆகிடுது இந்த ரெண்டுத்துக்கு அப்புறம் தேவதாருன்னு நாட்டு மருந்துக்கடல கேட்டால் கிடைக்கும் அந்த தேவதாரு வாங்கி அதை கொண்டாந்து நெருப்பில் சுடணும் அந்த தேவதாரை இப்போ கற்புரத்தை ஏற்றிட்டோ இல்லைனா விளக்கு ஏற்றிட்டு விளக்கில் காட்டினா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏரியும் அது அது எரியாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏரியும் அது எண்ணெய் எண்ணெய் தன்மை தான் அது தேவதாரு அந்த நெருப்பில் காட்டி காட்டி அது தீஞ்சி தீஞ்சி எப்படி தீ குச்சி கொளுத்தின எரிஞ்சு தீஞ்சி போகும் அதே மாதிரி தீயை தீய ஒரு கிண்ணத்தில் எடுத்து சொரண்டி சுரண்டி எடுத்து வச்சுக்கணும் அதை அது மாதிரி தீச்சி தீச்சி அதை வந்து இதில் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கிட்டால் இப்போ வந்து கறி மாதிரி ஆகிட்டு இருக்கும் அது இது அதுக்கப்புறம் தர்பை எல்லாருக்குமே தெரியும் தர்பை தர்பையை கொஞ்சம் இதே நெருப்பில் காட்டினோம்னா அதுவும் தீஞ்சி கருப்பாக வந்துடும் இப்போ கருப்பாக நமக்கு வந்து ஒரு பவுடர் கிடைக்கும் அதில் நான் ஏற்கனவே சொன்ன ஜவ்வாதையும் அந்த புணுகையும் கலந்து வச்சோம்னா ஒரு மை மாதிரி இப்போ ஆகிடும் ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரியும் ஆகிடும் மை மாதிரி ஆகிடும் இவ்வளோ தான் இது ரொம்ப திக்காக இருக்குது இன்னும் கொஞ்சம் அது நல்லாயிருக்கும் சார்ந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு சொட்டு நல்ல நெய் சுத்தமான ஒரு சொட்டு நெய் ரெண்டு சொட்டை விட்டோம்னா கரெக்ஷன் ஆகிடும் இப்போ அந்த மை ரெடி அந்த மையை எடுத்து என்ன பண்ணணும் ஒரு சின்ன சிமிழில் இரும்பு இல்லாத சில்வர் இல்லாத பித்தளை சிமிழில் வச்சுக்கணும் அப்போல்லாம் என்ன பண்ணணுன்னா பாலாடையில் பித்தளை பாலாடையில் அதை சேகரித்து வச்சு பா பூஜை பண்ணுறது வழக்கம் பட் இப்போ அதெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன பித்தளை கிணத்தில் வச்சு சாமிக்கிட்ட வச்சுட்டு மல்லிப்பூவால் நமக்கு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணணும் ஆமாம் இப்போது ஒரு பொருளை செஞ்ச உடனே அதுக்கு உடனே எல்லா பவரும் வந்துடாது இயற்கையான இந்த கலவை இந்த கலவையோடு சேர்ந்தால் ஒரு தன்மையை கொடுக்கணும் ஓகே இந்த கலவையும் இந்த கலவையும் சேர்ந்துச்சின்னா ஒரு தன்மை ஆனால் அந்த தன்மையை அதிகமாக பிரகாசிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினோம்னா அதுக்கு ஒரு பூஜை இருக்கணும் அப்படி இருந்தால் தான் பிரகாசிக்கும் நம்ம எல்லா பொருளுக்குமே ஒரு குழம்பு கூட ஒரு வாசனையாக வரோம்னா அதுக்கு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க இதெல்லாம் போட்டால் அந்த குழம்பு கமகமன் வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இதுக்கு பிரகாசிக்கிற தன்மை இன்னும் பவர் வேணும் அப்படின்னா ஒரு இது வேணும் எப்படின்னா நமக்கு எந்த கடவுளை வேணாலும் நினச்சிக்கலாம் எனக்கு தான் பிடிக்குன்னு வச்சுக்கோம் என்ன ஓம் சரவணபாவாய நமக அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மல்லிப்பூவால் அதுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு கற்பூரத்தை காட்டி எடுத்து வச்சிட்டு அந்த மல்லிப்பூவெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மையை அப்படியே எடுத்து தினம் ஒரு துளியத்து நெத்திலிட்டுக்கலாம் இப்போ நெத்தியில் இடும்போது நெ கருப்பாக நம்ம வைப்போம் சில பேர் நினைப்பாங்க ஐயோ நான் கருப்பாக அப்படி வச்சேன்னாக்கா எதிரில் இருக்கிறவங்க இன்னும் மை வச்சுருந்த அந்த பொண்ணு சுற்றுது இல்லை மை வச்சுன்னு இந்த பையன் சுற்றிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பருவத்தில் இட்டுக்கலாம் ஸோ பருவம் பிளாக்ல தான் இருக்கணும் போது பிளாக் பிளாக்கில் செட் ஆகிக்கும் அப்படி இல்லைனா இந்த இடத்துல முடியல வந்து லைட்டாக தடவிக்கலாம் இது இந்த இது இந்த இடம் ஓகே இதுதான் பெட்டர் இதை தாண்டி இல்லை இல்லை என்னால் இதில் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும் அப்படின்னா இந்த நெஞ்சிக்குழி குழி தொண்டைக்குழியில் தொண்டைக்குழி வெளியில் தெரியும் நெஞ்சி குழியில் ஒரு ட்ராப் வச்சுக்கலாம் தேவைன்னா இது எங்கேயுமே வேணான்னு முடி பண்ணால் இங்கே வச்சுக்கிட்டா போதும் இது வந்து முக வசீகரத்தை கொடுக்கும் ஆமாம் முகவசியம் இல்லை வசீகரம் நம்ம போகிற காரியம் வர காரியங்கள்லாம் சித்தி அடைகிறது அதான் நன்மை நடக்கிறது நம்மளை எங்கே போனாலும் ஆ பரவாயில்லப்பா அப்படின்றது இப்போ இது இது யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா உத்தியோகத்துக்கு போகிறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்க அங்கே அதிகமாக திட்டு வாங்காமல் இருக்கிறதுக்கு பொது வேலைகளுக்கு போகிறவங்க நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இதை இந்த மாதிரி ஒரு விஷயத்த இது இது புதுசு கிடையாது அக்காலத்துலேருந்தே தான் அப்போ இருந்தே பயன்படுத்திட்டு வந்த ஒரு விஷயம் தான் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெள்ளை இருக்குது கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க பட் அதெல்லாம் வேண்டாம் எல்லாம் சேர்த்து அவ்வளோலாம் த பண்ண வேணாம் இப்போ நான் சொன்னதை பண்ணாலுமே அதுக்கு முழு பலாபலன்கள் வந்துடும் நல்ல எப்படி சொல்லுவாங்க அந்த கை கண்ட மருந்து மாதிரி இது இது இதே விஷயத்தை நல்ல சந்தனம் குவாலிட்டியான சந்தனம் வாங்கி தரமான சந்தனம் இப்போ சாதாரண சந்தன பவுட்ருக்குல அது கிடையாது ஒரிஜினல் சந்தன பவுட்ருக்கும் அதை வாங்கி அதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி பண்ணி நெத்திலிட்டுக்கலாம் நல்ல பலன் கிடைக்கும் இன்னும் பலன் அதிகம் அதுக்கு வசிக்கிற சக்திக்கு சந்தனத்துக்கும் வசிக்கிற சக்தி உண்டு தெய்வ சக்தியும் உண்டு சாந்த சக்தியும் உண்டு சந்தனத்தை அதிகப்படுத்திட்டு இந்த பொருளை குறைச்சோம்னாக்கா சந்தன கலர்லேயே வந்துடும் அப்படி நீங்கள் டைரக்டாகவே நெத்தியில் இட்டுக்குன்னா இட்டுக்கலாம் சந்தனம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் இது எளிமையான ஒன்று தான் இது இது இந்த முறையை வந்து அதிகமாக கேரளாக்களில் பயன்படுத்துகிற வழக்கங்கள் உண்டு ஆமாம் அங்கே ஆன்மீகவாதிகள்லாம் இதை நிறைய பயன்படுத்துவாங்க இந்த முறையை தான் பயன்படுத்துகிறாங்க இது நல்லா செய்யலாம் ஓகே சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில முகவசியத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய முறையில எப்படி பண்ணலாம் அப்படின்றத பத்தி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க ரொம்ப நன்றி நன்றி வணக்கம் வாழ்கணம்